அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரிலேருந்து ஸ்டில் now இந்த வருஷம் இந்த ஃபோர் மந்த்ஸில் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் நடந்துச்சு, Tnpsc ரிலேட்டட் எக்ஸாம்ஸ் நடந்துச்சு. ஸோ அந்த எக்ஸாம்ஸில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே Telegram Channel லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறேன். இந்த பிடிஎஃப் வந்து அதில் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் ஜெராக்ஸ் எடுத்து வச்சு படிங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மேற்கண்ட முயற்சியின் காரணமாக கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பூர்வீக திருமண சட்டத்தை அரசு இயற்றியது. யாரோட முயற்சியின் காரணமாக? கேசவ சந்திர சென் அவ அவருடைய முயற்சியின் காரணமாக தான் என்ன பண்ணுறாங்க, பூர்வீக திருமண சட்டத்தை அரசு வந்து நிறைவேற்றிருக்கு. எந்த வருடம் அப்படின்னா கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ இது ரிலேட்டடாக கேட்குறாங்க அப்படின்னா ஒன்று வருஷம் கேட்பாங்க, இல்லை இதை யார் கொண்டு வந்தது அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியார் அணையின் தலைமை பொறியியலாளர் யார்? யார்? பென்னி குயிக் அப்படின்றவர் வந்து தலைமை பொறியாளராக இருந்திருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து என்ன பண்ணிருக்காங்க, முல்லை பெரியார் அணையை கட்டிருக்காங்க. அடுத்து வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் நிறுவப்பட்டது. ரைட்டு. இதன் இதன் நிறுவனங்களில் Allan Octavian Hume, Dadabhai Naoroji, Dinshaw what watch ஆகியோர் அடங்குவார் அப்படின்றதும் ஸோ அதுவும் ரைட்டு. அடுத்து மூணாவது பாருங்கள், இந்திய பொருளாதார இயக்கத்தில் முக்கிய ஒரு முக்கிய பங்கேற்பாளராக மாறியது கிடையாது. ஸோ மேலே கூறப்பட்டுள்ள கூற்றுகள் சரியானது எவை? அப்போ ஒன்று ரெண்டு மட்டும்தான் ரைட்டு, மூணாவது வந்து தவறானது. அடுத்து ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஸ் கொள்கையில் தீவிரமாக நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். ராஜாராம் மோகன் ராய் எந்த கொள்கையில் தீவிரமான நம்பிக்கை கொள்? ஓரிரை கொள்கை. ஓரிரை கொள்கைன்னா கடவுள் ஒருவரே அப்படின்ற மாதிரி ரொம்ப தீவிரமாக இருந்திருப்பார் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள். இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? ஸோ பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. மவுண்ட் பேட்டன் பிரிவினை திட்டத்தின் திட்டத்தினை ஜூன் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வகுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் இரண்டு சுதந்திர நாடுகளை உருவாக்க வழிவகுத்தது. மூணுமே ரைட்டு தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம எது ஞாபகம் வச்சுக்கணும்னா பிரிவினையை காங்கிரஸ் அங்க அங்கீகரித்தது, ஆமாம் ரைட்டு தான். ஆனால் மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டம், இந்திய பிரிவினை திட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டம். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு தெரியும். ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டு, ஜூன் நாலு, ஜூன் ஆறு, ஜூன் எட்டுன்னு கொடுத்துருவாங்க. இல்லைனா ஜூன் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கொடுத்துருவாங்க. அதனால் யோசிச்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜூன் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தில இரண்டு சுதந்திர நாடுகள் உருவாக வழிவகை செய்தது கரெக்டு. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடைபயணத்தின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகளின் எண்ணிக்கை எத்தனை? சத்தியாகிரகிகளின் எண்ணிக்கை தொண்ணூற்றி எட்டு பேர். ஓகேங்களா? அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு தீவுகளை முறையே சாஜித் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் தான் அதுக்கு பெயர் மாற்றம் செய்திருப்பார். அந்தமான் நிக்கோபார் தீவுகளை சாஜித் மற்றும் ஸ்வராஜ் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்திருந்திருப்பார்.
ரவீந்திரநாத் ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுச்சி பதிவுகளை குடும்ப இதழில் வெளியிட்டுள்ளார். அவ் இதழின் பெயர் என்ன? அந்த இதழின் பெயர் வந்து பாரதி அப்படின்றது. ஓகேங்களா? ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலேயே வெளியிட்டுள்ளார். பரா ரவீந்திரநாத் தாகூருடைய குடும்ப இதழ் எது அப்படின்னா பாரதி. அந்த பாத அந்த இதெல்லாம் தான் வெளியே. இப்போ ரீசெண்டாக வந்து ரவீந்திரநாத் தாகூருடைய மனைவியின் பெயர் என்னன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டு எப்போ மார்ச்சில் நடந்த ஒரு எக்ஸாமில் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க பேர் வந்து சடனாக ஞாபகம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியானவற்றை பொறுத்துக. பிரிட்டிஷ் இந்தியாவின் சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள் பாருங்கள். அதாவது சுதே சுதேசி வஸ்து பிரசானி சபா அப்படின்றது லோக்மானிய பாலகங்காதர திலக். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சுதேசி சங்கம் அப்படின்றது சுப்பிரமணிய பாரதி. சுதேசி ஸ்ட்ரீம் நேவிகேஷன் நிறுவனம் வ உ சி. சுதேசி பண்டக சமாதி அப்படின்றது ஜி சுப்பிரமணியம். ஸோ இது ஒன்று தான் தவறானது, மற்ற மூணுமே ரைட்டானது. ஸோ இது யாருன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இங்கே பாருங்கள், சுதேசி சங்கம் யார்? சுப்பிரமணிய பாரதி அப்படின்றது. சுதேசி வஸ்து பிரசான சபா அப்படின்றது லோக்மானிய பாலகங்காதர திலகர் அவருடையது. ஸோ அது மூணுமே அப்போ ரைட்டு. மாலைமணி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னா அண்ணாதுரை. மாலைமணி என்ற பத்திரிகையை ஆரம்பித்தவர் யார்? அண்ணாதுரை. அடுத்து பின்வருவனவற்றுள் சரியாக பொருந்தப்படாததை கூறுக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து S I P A South Indian People Association, அடுத்து சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், அடுத்து வந்து ஏஎம்எஸ்னா ஆந்திரா மகாஜன சபா, அடுத்து வந்து எம்பிஏனா மகராஸ் மாகாண சபா, மெட்ராஸ் பிரசிடென்சி அசம்பிளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா பின்வருவனவற்றுள் சரியாக பொருத்தப்படாததை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன, அது ரெண்டு வந்து தென்னிந்திய சட்ட கூட்டமைப்பு இல்லை. ஓகேங்களா? தென்னிந்திய அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் வந்து சட்ட கூட்டமைப்பு அப்படின்னு வராது. நாலாவது மதராஸ் மாகாண சட்டசபை அப்படின்றது, இது ரெண்டுமே வந்து தவறானது. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துகன்றாங்க. வைத்தியநாத ஐயர் அப்படின்றவர் வந்து என்ன எதற்கு எதிராக போகிறாருன்னா ஆலய நுழைவு. ருக்குமணி லட்சுமிபதி அப்படின்றவங்க வந்து துணை சபாநாயகர். பிரகாசம் அப்படின்றவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆந்திர கேசரி. வரதராஜன் நாயுடு மதுரை ஹார்வி தொழிற்சாலை சங்க வேலை நிறுத்தம் அப்படின்றதில் வந்து இருந்திருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு என்னது? குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் அறுபத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். ஓகேங்களா? அறுபத்தி ரெண்டு லட்சம் நிலத்தின் உரிமையை வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா எந்த சமூக செயற்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சிகளுடனான தொடர்பு கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது?
மார்கரெட் நோபில் அப்படின்ற. ஸோ இந்த கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்டுனே இருப்பாங்க. எந்த சமூக செயற்பாட்டாளர் ஐரிஸ் புரட்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது? மார்கரெட் நோபில் அப்படின்றவர். அடுத்து இவைகளில் வேலு தம்பியை பற்றி சரியான கூற்றை எழுதுக. வேலு தம்பி இவர் பூர்வீகமாக பூர்வீக மக்களையும் சேர்த்து ரகசிய தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்தார். அடுத்து இவர் தெற்கு திராவிதங்குதூர் பகுதிக்கு தாசில்தாராக இருந்தார். இவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் நெருக்கமாக பணியாற்றினார். ஸோ இதில் வந்து ரெண்டு மட்டும்தான் சரியானது. யார்? வேலு தம்பி அப்படின்றவர் வந்து தெற்கு திராவிதங் தெற்கு திராவிதங்கூர் பகுதிக்கு தாசில்தாராக இருந்தவர் யார்? வேலுத்தம்பி அப்படின்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவின் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இரண்டாம் வட்டமேசை மாநாடு நடைபெறும். மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் என்னது பூனா ஒப்பந்தம் நடைபெறும். ஸோ வட்டமேசை மாநாட்டில் நிறையா இருக்குது. வட்டமேசை மாநாட்டில் வந்து அம்பேத்கர் கலந்துருப்பார். தமிழ்நாட்டின் சார்பாக ஒருத்தர் கலந்துருப்பார். அது யார் அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ வந்து வட்டமேசை மாநாட்டின் பெண்கள் அமைப்பின் பிரதிநிதியாக இருந்தவங்க யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு அப்படின்றது. முத்துலட்சுமி ரெட்டின்னு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, கவனமாக இருங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆண்களுக்கு கல்வி அவசியம் என்பது போல் பெண்களுக்கு கல்வி அவசியம். பெண்கள் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்வி செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டினை வழிக்கல்வி பெறுதலை குறித்து அறிவுரை கூறியவர் யார் அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்வரும் ஒன்றை கால வரிசை அடிப்படையில் வரிசைப்படுத்துக. தோட்ட தொழிலாளர் சட்டம், இந்து விதவை மறுமணச் சட்டம், வரதட்சணை தடை சட்டம், அனா அனநாகரிக சித்தரிப்பதற்கு எதிரான சட்டம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்து விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தொழிலாளர் தடை சட்டம் இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் அநாகரிக சித்தரிக்கிறதுக்கு எதிரான தடை சட்டம் வந்து தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருப்பாங்க. யார்? செல்வி ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்திருப்பாங்க. இயர் ரெண்டு தெரிஞ்சால் கையில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணி ஆற்றாத, ஓகேங்களா, பணி ஆற்றிய பணி ஆற்றாத மாத இதழின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. எப்படி கேட்குறாங்க பாருங்க. சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணி ஆற்றா சாரி ஆற்றிய மாத இதழ் தான். சாரி சாரி நான் தான் தப்பாக படிச்சிட்டேன். ஸோ சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணி ஆற்றிய மாத இதழின் பெயர் என்னது? சக்கரவர்த்தினி. ஸோ அப்போ சக்கரவர்த்தினி அப்படின்றது வந்து என்ன இதழ்? மாத இதழ். ஸோ சுப்பிரமணிய பாரதியாரோட இதழ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அப்படின்ற இதழ். அதில் கருத்து சுதந்திரம் அந்த படம் வரைஞ்சி கார்ட்டூன் வரைஞ்சி முத முதல்ல வெளியிட்டிருப்பார். அந்த நூல் வந்து பார்த்தா அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வாரந்தோறும் வரும், சிகப்பு கலரில் இருக்கும். ஓகேங்களா? அந்த சிகப்பு கலர் எதை குறிக்குது அப்படின்னா புரட்சியை குறிக்குது. இதை பற்றி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, அதில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நீலத்தர்பான் நாடகம் மூலம் இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்களை இன்னல்களை குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்?
தீனபந்து மித் தீனபந்து மித்ரா அப்படின்றது நீலதர்பான் நாடகம் மூலம். ஸோ எந்த நாடகம் மூலம்னா நீலதர்பான். அது என்னது நாடகம், எதை பற்றி? இண்டிகோ பயிரிடும் விவசாயிகள் பற்றி. ஸோ இந்த இதில் வந்து இதை பற்றியே ரிலேட்டடாக சுற்றி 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 இதே தான் கேள்வி கேட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எந்த பகுதியில் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சலை அம்மாள் தமிழகத்தின் டேஸ் பகுதியை சார்ந்தவர் அப்படின்னா கடலூர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தக்கான கல்விக் கழகம் எனும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் யார்? எம்ஜி ரானடே. தக்கான கல்விக் கழகம், தக்கான கல்விக் கழகத்தின் முன்னெடுத்து சென்றவர் யார் அப்படின்னா எம்ஜி ரானடே அப்படின்றவர். பொறுத்துக. அலிகர் இயக்கம், அலிகர் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சையது அகமது கான். அகமதியர் இயக்கம், அகமதியர் இயக்கம் பார்த்தோம் அப்படின்னா மிர்சா குலாம் அகமது. அடுத்து தியோபந்த் இயக்கம் அப்படின்றது வந்து முகமது காசிம் நாதாதேவி. நாவத் அல் உலாமா அப்படின்றது சிப்லி நுமனி அப்படின்றவங்களோட இயக்கம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பற்றிய சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு என்னது? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் வந்து பெண் கல்விக்கு, ஃபீமேல் எஜுகேஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். ஓகேங்களா? அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்ள எத்தகைய கொள்கையை கடைபிடித்தார்? வாரன் ஹேஸ்டிங்ஸ் அப்படின்னா சுற்றுவெளி கொள்கை. வாரன் ஹேஸ்டிங்ஸ் இடைப்பட்ட நாடுகளுக்கு தக்க வைத்துக் கொண்ட கொள்கை என்னது? சுற்றுவெளி கொள்கை. இதோடைய ஆண்டு என்னன்னு சரியாக தெரியல, ஞாபகம் வரல. தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தோம்னா சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரஸின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது அப்படின்னா லாலா லஜபதி ராயோட பேர். ஓகேங்களா? தீவிர தேசியவாதிகளால் குஜராத்தில் சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரஸ் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிரமாக தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது அப்படின்னா லாலா லஜபதி ராய். ஸோ இந்த கொஸ்டின் இப்படி கூட கேட்கலாம். லாலா லஜபதி ராய் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தீஸ் தீவிர தேசிய தலைவர்களால் எந்த மாநாட்டிற்கு பிறகு தீவிரமாக வந்து என்ன பண்ணாங்க, இது பண்ணாங்க அப்படின்னா சூரத் மாநாடு. அடுத்து வந்து பார்த்தோன்னா பாரதியார் மறைந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மறைந்திருப்பார். ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை என்னது? National Herald. National Herald அப்படின்றது யாருடைய பத்திரிகை? நம்ம ஜவஹர்லால் நேருவோட பத்திரிகை. எங்கு இந்தியா வந்து அன்னி பேஷண்ட் அம்மையோட பத்திரிகை. காமன்வீல் வந்து யாருன்னு தெரியல, தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் என்னது? குலக்கல்வி திட்டம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி பதவியேற்றிருப்பார் இல்லைங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் பதவி விலகி இருந்திருப்பாங்க. கரெக்ட். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திரும்ப வந்து வந்திருப்பார். ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வரைக்கும் பதவியில் இருந்திருப்பார். அப்போ தான் குலக்கல்வி திட்டம் கொண்டு வருவார். ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் நம்ம தலைவர் காமராஜர் க கர்ம வீரர் காமராஜர் வந்து பதவியில் இருந்திருப்பார். ஒன்பது ஆண்டுகள் பதவியில் இருந்திருப்பார். அறுபத்தி மூணுக்கு மேலே யார் இருந்திருப்பா அப்படின்னா பக்தவாச்சலம் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருப்பார். அந்த பக்தவாச்சலம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெறும். எதற்காக அப்படின்னா இந்திய கட்டாய மொழியாக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த ரிலேட்டடாக லாஸ்ட் இயர் குரூப் ஒன்றில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்ற போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழ்கணும் நிகழ்வுகளை வரிசைப்படுத்துக. ஸோ இதில் என்னென்னா வங்கப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஒத்துழையாமை இயக்கம், கிலாபத் இயக்கம், சூரத் பிளவு, இதெல்லாம் இயர் மட்டும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. ரைட்டு. ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, முதல் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு கேட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பின்வருவனவற்றை கால வரன்முறைப்படி சரியாக வரிசைப்படுத்துக. ஸோ வெள்ளையனை வெளியேறு இயக்கம், சிம்லா மாநாடு, பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையனை வெளியேறு இயக்கம், சிம்லா மாநாடு, அமைச்சரவை குழு. சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு காலத்தை பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு பெயர்களில் அழைத்தனர். என்னது? ஜான் சார் ஜான் சீலி இதை இராணுவ கழகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வீர் சவார்கர் இதை இந்திய தேசிய சுதந்திர போராட்டம், அதாவது சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி பெயரிட்டார். ஆர்சி மஜும்தார் இதை மிகப்பெரிய தேசிய எழுச்சி பெயரிட்டார். கே எம் பாணிக்கர் இது சிப்பாய் கழகம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் வந்து இதுதான், அதாவது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கழகம் தான் மிகப்பெரிய கழகம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பார்? வீர் சவார்கர் அப்படின்றவர் இந்திய தேசிய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்போ வேலூர் கழகம்லாம் வந்து சுதந்திர போர் இல்லை. அதுக்கப்புறம் பூலித்தேவர் மேற்கொண்ட போர்லாம் உலகம் போரில், வேலு நாச்சியார் மேற்கொண்ட போர்லாம் வந்து விடுதலைக்கான போர் கிடையாது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்றது மட்டும்தான் வந்து என்னது இந்திய தேசிய சுதந்திர போர். அடுத்து வந்து நேரு நேரு டில்லி உடன்படிக்கையை லியாகத் அலியுடன் கையெழுத்திட்ட தேதி எட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ நேரு டில்லி உடன்படிக்கை டில்லி உடன்படிக்கை யாருடன் மேற்கொண்டார் அப்படின்னா லியாத் அலிகான். ஸோ யாருக்கு இடையில் டில்லி உடன்பாடு ஏற்பட்டது அப்படின்னா நேரு மற்றும் டெல்லி லியாகத் அலிகானுடன் டெல்லி உடன்படிக்கை எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் எட்டாம் தேதி நடைபெற்றிருக்கு. ஸோ எதர் இது எதற்கான உடன்படிக்கை அப்படின்னு ஏதாவது தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகி யாருன்னா வினோபா பாவே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தனிநபர் சத்தியாகிரகம். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள் இப்போ அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் தமிழ் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுன்னு. அடுத்து வந்து தேஸ் தேஷ்பந்த் சித்தரஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார் சுபாஷ் சந்திர போஸ். ஸோ சுபாஷ் சந்திர போஸ் தேஷ்பந்த் சித்தரஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி. ஸோ ரெண்டு பேரும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார்.
அடுத்து அகில இந்திய மாநில இடச இடதுசாரிகளின் மக்கள் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? அடி அகில இந்திய மாநில இடதுசாரிகளின் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் நடைபெற்றிருக்கும். பின்வருபவர்களில் யார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கினார்? இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கினார் எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் கே என் நடராஜன். இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கியவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் கே என் நடராஜன் வந்து தொடங்கியிருக்கார். இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் ஸோ எட்வின் ஹெடைன்ஸ் மற்றும் ஹாபர்ட் பெக்கர் அப்படிங்கிற ரெண்டு பேருமே வந்து இது பண்ணியிருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதியார் வெவல் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில். அப்போ சிம்லா மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதை கூட்டியவர் யார் அப்படின்னா வெவல் பிரபு அப்படின்ற. பொறுத்துக. மங்களூர் உடன்படிக்கை மங்களூர் உடன்படிக்கை பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப் எண்பத்தி நாலு. பாரிஸ் உடன்படிக்கை அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. சாரி, மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு, பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு, ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, அலகாபாத் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பொறுத்துக. ஓகேங்களா? சரி, ச பின்வரும் ஒன்று பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அதான் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டுகள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வந்து காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தோம் லாகூர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அலகாபாத் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, சென்னை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மூக் நாயக் இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? ஸோ அப்போ மூக் நாயக் அப்படின்ற இதழ் வந்து யாருடையது? அம்பேத்கர்து. எந்த மொழியில் வெளியிட்டிருப்பார்? மராத்தி அப்படின்ற மொழியில் வெளியிட்டிருப்பார். சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது அப்படின்னா பாரதியார். சந்திரிகையின் கதை அப்படின்றது வந்து யார்? பாரதியாரோட உரைநடை நூல். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தாகூரின் மனைவி தாகூரின் மனைவி அது மிருணாளினி தேவி. ஓகே, மேலே நான் கேட்டது இல்லைங்களா, ரவீந்திரநாத் தாகூரின் மனைவியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுல மிருணாளினி தேவி அப்படின்றதான் தாகூரின் மனைவியின் பெயர். இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா கேப்டன் மோகன் சிங் அப்படின்றவர். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை தேச தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டது அப்படின்னா சுதேசி தினம். இதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, சுபாஷ் சந்திர போஸ் இந்த இவங்க சாரி வஉசி இவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, பிரிட்டிஷ் கைது பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன தினமாக கொண்டாடினாங்க? சுதேசி தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருந்தாங்க. சரியான கூற்றை தேர்வு செய்யவும் அப்படின்னா என்னது? ஒன்று ரெண்டும் தான் சரி. அதாவது சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. Okay, Madras Native Association was found on eighteen fifty eight. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து தமிழ்நாடு தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசி மித்திரன் ஆயிரத்தி நூற்றி சாரி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கப்பட்டது. அப்போ சுதேசி மித்திரன் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
ஸோ இது ரெண்டும் ரைட்டு. மூணாவது பாருங்கள், குடிமை பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டும் நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கூறியது கிடையாது. இந்தியாவில் மட்டும் சொல்லலை, இந்தியா மற்றும் இதில் அது இல்லாமல் இதை பற்றி அவங்க இது என்னது இந்த எக்ஸாமை பற்றி இவங்க பேசியிருக்கவே மாட்டாங்க. வி எஸ் சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதி இல்லை, அவர் தீவிர தேசியவாதி கிடையாது. ஸோ அதனால் வந்து ஒன்று ரெண்டு மட்டும் தான் ரைட்டு. ஸோ இதில் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, சுதேசி மித்திரன் இதில் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து வந்து சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. ஆமாம், ரைட்டு. தென்னிந்தியாவின் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பெற்ற தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபை. ஸோ சென்னை மகாஜன சபை எப்போ தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. முதல் தலைவர் யார்? பி ரங்கையா அப்படின்றவர். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின் விளைவுகள் பற்றி கூறப்படும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது. ஆமாம். கர்னல் ஜில்லஸ்பிக்கு ஏழாயிரம் பக்கோடாக்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது. ரைட்டு. வில்லியம் பெண்டிங் இங்கிலாந்துக்கு திரும்பி அழைக்கப்பட்டார். ரைட்டு. புதிய இராணுவ விதிமுறைகளை தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. இல்லை, புதிய இராணுவ விதிமுறைகளை என்ன பண்ணுவாங்க? இதோட அபாலிஷ் பண்ணிவிடுவாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு அந்த கலகம் நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. சாகத்திய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர். சாகத்திய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். பிரார்த்தனா சமாஜம், பிரார்த்தனா சமாஜம் அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. விதவை மறுமண சங்கம் அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. பூனோ சர்வோஜனி சபா, பூனோ சர்வோஜனி சபா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. ஓகேங்களா? தக்கான கல்விக் கழகம் யார் தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ எல்லாமே இந்த ரிலேட்டடாக இந்த ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர்த்த சுற்றி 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 தான் பொறுத்தகையே கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்து சமய அறநிலை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இயற்றியிருப்பாங்க. பின்வருவனவற்றை காலவரிசைப்படுத்துக. ஸோ பிரம்ம சமாஜம் ஒன்று, அடுத்தது பிரார்த்தனை சமாஜம், ஆரிய சமாஜம், ரா ராஷ்டிரா தான் என்ன பண்ணுவாங்க? சாரதா சாதன், சாரதா சதன் அப்படின்ற அமைப்பை உண்டாக்குவாங்க. அடுத்தது தென்னிந்தியாவில் நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் தேசம் அறியப்பட்டது நீதி கட்சி. சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன் அப்படின்றது என்னன்னு சொல்லியிருக்காங்க, நீதி கட்சி அப்படின்னு, ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாங்க. ஓகே நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த லாஸ்ட் மந்த் வரைக்கும் நடந்த எக்ஸாம்ஸுக்கான கொஷின்ஸ் இவ்வளோ தான் ஐஎன்ஏ இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக பார்த்துருந்தா உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.